அந்தர்பல்ட்டி அடித்த வைத்திலிங்கம் கதறிய ஓபிஎஸ். நண்பர்களே, நம்ம வந்து இதுக்கு முன்னாடி Sm Seithigal அப்படிங்கிற இதே நேமில் தான் வந்து சேனல் வச்சிருந்தோம். கிட்டத்தட்ட 1 லட்சம் பார்வையாளர் உறவுகள் நம்ம கூட பயணிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த சேனல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில காரணங்களால் டெலிட் ஆகி போச்சு. அதனால் இப்போ மறுபடியும் புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவுகளை மறக்காம கொடுங்க நண்பா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு காலத்தில் ஓபிஎஸ் பிரிந்து போகக்கூடிய அந்த சமயத்திலே வைத்திலிங்கம் தான் முதலில் செல்கிறார். பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போக ஆரம்பித்தார். அன்றையிலிருந்து ஓபிஎஸ்க்கு முழுவதும் பக்கபலமாக இருந்த ஒரு நபர் யார் அப்படின்னா வைத்திலிங்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். தஞ்சை ஒரத்தநாடு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் தான். அதாவது திருச்சியிலே முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாடு முழு செலவுமே ஓபிஎஸ் உடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் தான் ஏற்றுக்கிட்டார். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவரு பிளஸ் அவருடைய குடும்பம் இது மட்டும்தான் அவர் அதிகப்படியாக கவனிப்பார். தொண்டர்களுக்கு என்று எதுவுமே பெரிதாக ஒரு செய்யலை அப்படிங்கிற ஒரு குறைபாடு வந்து அதிமுக இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். இருந்த போதிலுமே வைத்திலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாநாடு முழுவதுமாக வெற்றிகரமாக நடத்தி முடித்தார். என்ன தொண்டர்கள் எண்ணிக்கை தான் கம்மியாக இருந்துச்சே தவிர மாநாடு நடத்தி முடித்தார். அதுக்கு அடுத்தபடியாக கோவையில் மாநாடு அப்படின்னு சொல்றப்பயே வைத்திலிங்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மால் ஆகாது, ஆல்ரெடி செலவு பண்ண காசே என்னால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டார். அதன் காரணமாக தான் கோவை மாநாடு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது ஓபிஎஸ் தரப்பின் மூலமாக. இப்படிப்பட்ட சூழலில் தற்போது அந்த வைத்திலிங்கமே அந்தர்பல்ட்டி அடித்து விட்டார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இப்போ ஓபிஎஸ்க்கு நேற்று வரைக்கும் இருந்த ஒரே ஆதரவு வைத்திலிங்கமும் அதே போல பாத்தீங்க அப்படின்னா அரசியல் ஆலோசகர் கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன். இப்ப பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுடைய சமீபத்தில் போடப்பட்ட ஆலோசனை கூட்டம், அதுவும் ஓபிஎஸ்ஸின் மூலமாக போடப்பட்ட ஆலோசனை கூட்டத்துக்கு வரல. அதே போல வைத்திலிங்கம் வரல. இப்ப என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தா புகழேந்தி ஆகட்டும், கூபா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகரன் இந்த மாதிரி நபர்கள் பூராமே புதியதாக ஒரு அணியை உருவாக்கியிருக்காங்க. அதுவும் அதிமுகவை ஒன்றிணைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் புதிதாக ஒரு அணியை உருவாக்கியிருக்காங்க. அந்த அணியுமே தற்போது செயல்படாத ஒரு அணியாகத்தான் இருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓபிஎஸ் வேறு பாதையில் பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓபிஎஸ் வேறு பாதை அப்படின்னா பாஜகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டில் பயணிக்க ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லி தான் விலகி இருக்கு. அப்ப நேற்றைய தினம் வரைக்குமே வைத்திலிங்கம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு நிலைப்பாடு தான் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் தான் ஓபிஎஸ் அவர்கள் இருந்தார். ஆனால் இன்றைய தினம் ஓபிஎஸ் உடைய விட்டு தற்போது புகழேந்தி அணியில் இணையப் போவதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அந்த புகழேந்தி, ஜேசிடி பிரபாகரன், கூபா கிருஷ்ணன் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு புதிய அணியை உருவாக்கினாங்க பார்த்தீங்களா, கேசி பழனிசாமியோடு சேர்ந்து. அந்த அணியில் தற்போது வைத்திலிங்கம் தன்னை மறுபடியும் இணைத்துக் கொள்ளப் போகிறார் அப்படிங்கிற மாதிரி தகவல் தற்போது வெளியாகி ஓபிஎஸ்ஐ மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது அப்படின்னு கொடுத்து. அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் இந்த தகவல் கேள்விப்பட்ட உடனே வைத்திலிங்கத்துக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆனால் வைத்திலிங்கமும் தொலைபேசி அழைப்புகள் எதையும் எடுக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் தற்போது வெளியாகி கொண்டிருக்கு. இப்போ ஓபிஎஸ்ஸின் பின்புலத்தில் இருந்த கடைசி ஒரு ஆதரவுமே பார்த்தீங்க அப்படின்னா கை நழுவி போய்விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கு அடுத்து ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறார்? பாஜக விலை இணைய போகிறாரா அல்லது சசிகலாவின் பின்னால் போக போகிறாரா? சசிகலா அம்மையார் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் யார் அப்படிங்கிறது சசிகலா அம்மையாருக்கு நன்றாக தெரியும். அதன் காரணமாக தான் கிட்டத்தட்ட 1.5-2 வருடங்களாக தன் பக்கத்திலே ஒரு 5 நிமிடங்கள் கூட பேச்சுவார்த்தை அப்படிங்கிற சொல்லி பக்கத்திலே விடாமல் வைத்திருக்கிறார் சசிகலா அம்மையார். அடுத்து ஓபிஎஸ் நிலைமை என்னவாக போகிறது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இதற்கு உதாரணம் ஒன்று சொல்லலாம். அதான் அதிமுகவை அழிக்க நினைத்தால் அழிந்து போவார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இங்க இருக்கக்கூடிய நபர்களை நம்ம சொல்லலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர்.